ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவா நம்ம ஜோதிடம் பார்க்கக்கூடிய நிலையில நிறைய ஜோதிடர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய ஜாதகமாக இருக்கட்டும், அனைவருமே நம் ஜாதகத்தை பார்த்த மாத்திரமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, எந்த பிரச்சனைக்கு சென்றாலும் உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கிறது, இந்த பித்ரு தோஷம் இருப்பதினால்தான் இவ்வளவு இன்னல்கள், பிரச்சனைகள், தொல்லைகள் இருக்கிறது என்ற ஒரு வார்த்தையை எளிமையாக சொல்லிவிடுவார்கள். இதற்கு பரிகாரமாக ராமேஸ்வரம் சென்று அங்கு திலஹோமம் செய்தால் நல்ல பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதுல முழுமையான பலன்களை அனைவரும் கண்டிருக்கிறார்களா அப்படின்னா அது ஒரு விதத்துல கேள்விக்குறிதான். இன்னைக்கு நம் ஜாதகத்துல பிதுர் தோஷம் இருக்கிறது அப்படின்னா அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்ற பதிவை பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். பொதுவா பிதுர் தோஷத்தை நீக்கக்கூடிய நட்சத்திரம் யாரு அப்படின்னா இது அஸ்வினி நட்சத்திரம் நம்மளுடைய பிதுர் தோஷத்தை முழுமையாக நீக்கும். அதற்கு அடுத்தபடியா பிதுர்களுடைய தோஷம் பரம்பரை பரம்பரையாக இருக்கின்ற பொழுது அதை நீக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம். அப்போ நம்ம லைஃப்ல பிதுர் தோஷம் அப்படின்னு ஒண்ணு வந்துடுத்துன்னா அதை சரி பண்றதுக்கு நாம இரண்டு நட்சத்திரத்துல சூஸ் பண்ணிக்கணும். ஒன்னு அஸ்வினி, இன்னொன்னு பூச நட்சத்திரம். ரைட். இப்போ ஒவ்வொருவரும் பிறந்த மாதத்தை வைத்து அவருக்கு பித்ருதோஷம் இருக்கிறதா என்பதை முடிவு நீங்க எளிமையா செய்துக்கலாம். இப்போ நீங்க பிறந்த மாதத்தின் அடிப்படையில் இந்த பூசம் அல்லது அஸ்வினி நட்சத்திரத்துல நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கோவிலுக்கு நீங்க போயிட்டு அங்குள்ள இறைவனை வில்வத்தாலும் அதே போல விபூதி தானமும் தேன் தானமும் கொடுத்து வழிபட்டு வந்தால் உங்களுடைய பிதுர் சாபம் முழுமையாக தீரும். வழிபட்டு வந்ததற்கு பிறகு வெளியே யாராவது வயதானவர்கள் இருக்கிற பட்சத்தில் ஒரு சோடி புது செருப்பு, ஒரு கருப்பு குடை, பகவத்கீதை சம்பந்தப்பட்ட புத்தகம், தெய்வீக புத்தகங்கள், இதை வந்து நீங்க ஒரு வயதானவருக்கு தானம் அளிக்கிற பொழுது இந்த பிதுர் தோஷத்திலிருந்து விடை பெறலாம். குறிப்பாக வயதானவர் ஊனமுற்றவர்களுக்கு கைத்தடி வாங்கி கொடுக்கின்ற பொழுது இதற்கு சிறந்த நிவாரணம். ரைட். இப்ப நான் என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா பிதுர் தோஷத்துக்கு சரி பண்ற நட்சத்திரம் அஸ்வினி பூசம் அப்படின்னு சொன்னேன். உங்களுடைய பிறந்த மாத அடிப்படையில நான் ஆலயம் சொல்ல இருக்கிறேன். அந்த ஆலயத்திற்கு சென்று சில பொருளை தானம் கொடுத்து விட்டு அதற்கு பிறகு இந்த பிதுர் தோஷம் சம்பந்தப்பட்ட எந்த பாதிப்பும் உங்கள் ஜாதகத்தில் இருக்காது. சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த ஆலயம் செல்ல வேண்டும் என்றால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க நன்று. அருணாச்சலேஸ்வரரை அஸ்வினி அல்லது பூச நட்சத்திரத்தில் வழிபட்டு நான் சொன்ன பொருளை அங்கு உள்ள பெரியவருக்கு தானம் அளித்தால் பிதுர் தோஷத்திலிருந்து முழுமையான நிவாரணம் அண்ணாமலையாருடைய அருளால கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியா வைகாசி மாதத்தில் பிறந்தவர்கள் காஞ்சியில் இருக்கக்கூடிய ஏகம்பரநாதரை வழிபட பிதுர் தோஷம் தீரும். அதே போன்று ஆனி மாதத்தில் பிறந்தவர்கள் தில்லைவாழ் நடராஜரை தரிசிக்க பிதுர் தோஷம் முழுமையாக தீரும். அதே போல் ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் சீர்காழி சட்டைநாதரை வழிபட பிதுர் தோஷம் தீரும். அதே போன்று ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவிலில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபட பிதுர் தோஷம் நீங்கும். அதே போன்று கன்னி மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் சங்கர நாராயணரை வழிபட நன்மை உறுதியாக உண்டு. இது சங்கரன் கோவில் எனும் ஊரில் அமைந்திருக்கிறது. ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள் திருநள்ளாறில் எழுந்தருளல் செய்யக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை வழிபடுவதற்கு நன்மை உண்டு. அதே போன்று விருச்சிக மாதம் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் திரு காளஹஸ்தியில் எழுந்தருளல் செய்யக்கூடிய இறைவனை வழிபடல் நன்று. அதே போன்று மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் ஆலங்குடியில் குரு பகவானோடு காட்சியளிக்கக்கூடிய இறைவனை தரிசிக்கிறது மிக மிக சிறப்பை கொடுக்கும். தை மாதத்தில் பிறந்தவர்கள் பேரூர் என்று சொல்லக்கூடிய கோயம்புத்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரரை வழிபட நன்மை அளிக்கும். அதே போன்று மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த இறைவனை வழிபட வேண்டும் என்றால் திருநாகேஸ்வரத்தில் எழுந்தருளல் செய்யக்கூடிய நாகநாத சுவாமியை வழிபடுவது சிறப்பு. அதே போன்று பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் ராமேஸ்வரத்தில் அருள்பாலிக்கின்ற அருள்மிகு ராமநாத சுவாமியை வழிபடுவது சிறப்பு. இவர்களை எல்லாம் எப்பொழுது வழிபடணும்? 12 மாதத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயம்னு சொல்லியிருக்கேன். இந்த சிவாலயத்திற்கு என்ன பண்ணணுன்றத சொல்லியிருக்கேன். குறிப்பா பிதுர்தோஷம் நீங்கணும்னா அஸ்வினி பூசம் நட்சத்திரத்துல போயிட்டு நான் சொன்ன பொருளை தானம் கொடுத்து நீங்க பிரேயர் பண்ணிட்டு வருகிற பொழுது கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள், அதாவது ரொம்ப நாள்பட்டு இருக்கிற புத்திர தடை, ரொம்ப நாள்பட்டு இருக்கிற திருமண தடை, எதுக்கு எடுத்தாலுமே நமக்கு ஒண்ணுமே காரணமே தெரியலையே, நம்ம லைஃப்ல அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கிறதே, இந்த மாதிரியான குறைகள் இருக்கிற அத்துணை பேரும் பிதுர் தோஷத்தால் பாதிப்பு இருக்கு, பாதிப்பு இருக்கு, இன்னும் சரியாகல சரியாகலன்னு சொல்லி உங்களை உளைச்சலாக்கினால் இந்த எளிமையான பரிகாரத்தை கையாண்டு பாருங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு மாற்றமும் தெளிவும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய மாதமாகவே அமையும் என்பதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இது போன்ற அற்புதமான பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா sathyaseelan Astrology டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தொடர்ந்து நான் கொடுக்கக்கூடிய பதிவுகளை பார்க்க முடியும். வாஸ்து ரீதியான சந்தேகங்கள், அதிலும் குறிப்பாக பிரணவ வாஸ்துவுக்குன்னு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க. உங்களுக்காகவே sathyaseelan Astrology டிவியிலிருந்து ஒரு பிரணவ வாஸ்து யூடியூப் சேனலை வந்து தனியாக உருவாக்கியிருக்கிறோம். அந்த சேனலோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதன் மூலம் உங்களுடைய வாஸ்து சம்பந்தப்பட்ட அல்லது வாஸ்துவால் பாதிப்பு உள்ளாகி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.